முள்ளில்லாத மீன் போடுங்க மாப்ள மாமனார் தொண்டையில சிக்கி ஒண்ணு கிடக்கும்னு ஆயிர போகுது அவர் முள்ளத்த விரும்பி சாப்பிடுவாரு பாருங்க ஒப்பா சாப்பிட மாட்டேங்கிறாரு அந்த குடல் பொருள் கொஞ்சம் வைங்க அப்பாங்க இந்தாங்க அப்பா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லா போச்சு மச்சா எப்படி விழுந்து விழுந்து கவனிக்காரு அன்னைக்கு அவர் காலை கடிச்சு வச்சுட்டேன் மாப்பிள்ள செத்த பார்த்து கொலைக்கிறியா நீ அட விட்டு மாப்ள மாமனார் தானே அட சும்பாரு மச்சா

அப்புறம் பாருங்கன்னு நீங்க இந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கயுமே நீங்க உட்கார்ந்து முடியாது மாபிள்ள டேய் சோறு குப்புறம் உனக்கு என்ன சர்வதேச பிரச்சனையா மூளை கோம்பராவுக்கு யோசிக்கிறேன் கவுன்டே பத்து ஒரு நம்பர் சொல்லுங்க நாலே முக்கால் நாய்க்கு நாலு காலு அது என்ன முக்கால் இதுல எங்கயோ குறைப்பா இருக்கே கவுன்டே மாச வாங்க தனப்படுத்திங்க மூஞ்சி பார்த்தோம் ஒண்ணு ஆகல அப்புறம் என்ன மனசு தனப்படுத்திக்குறது அதாவது எட்டாம் இடத்துல இருக்க புதான் தச்சை ஒன்பதாம் இடத்துக்கு போறான் ஜெவன் எங்க போனா எனக்கு என்னடா இப்ப அந்த எட்டாவது இடம் காலியா இருக்கு இருக்கு அதை பட்டா போட்டுருப்பானுங்களே அந்த காலியா நடத்துல இந்த ஜாதகருக்கு சொல்ல வர்றதுக்குன்னே சனி வர்றான் வந்துட்டானே வர வர பிச்சைக்காரனுக்கு சொந்த கொண்டாட ஆரம்பிச்சானுங்க அந்த நாய்க்கு எதுவும் போட மாறி தோட்டடி ஆறு வந்திருக்கிறான்

இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளிய ஒரே தட்டு சோத்த போடுவேன் அந்த காட்டெருமைக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறத மேல் என்ன தூங்குறீங்க போல் இருக்கு இல்ல படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை முடிஞ்சிட்டு அப்புறமா படுப்பேன் என்ன நினைப்படா நீ கேக்குற இருக்கா வந்த உங்க மச்ச மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க அதான் பாத்து விசாரிச்சு போறான்னு வந்தேன் விசாரிக்கிறதுக்கு நீ என்ன விசாரணை கமிஷனரா நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மத்தியானம் உட்கார வச்சு சோறு போறாள் நினைச்சேன் யாரா பேசுறா அப்படி

தூக்கத்தையும் கெடுத்துடுவான் ஊருக்குற மான மரியாதையும் கெடுத்துடுவான் கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும் போது தலகாணி வச்சு ஒழிய அமுக்காமிக்கிட்டாடி நாய் கிடைக்கிற வரைக்கும் அப்படியே பால் பாத்தரம் பண்ணிட்டு இருந்தீங்க அது வந்து என்று ஊட்டுக்காரி என்ன ஒரு மாதிரிய பார்த்தாடா என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்திரி நேரம் பாரு கால் எடுத்து கப்பல் கீழே வந்துட்டேன் விழுந்த இடத்துல நல்ல மோசு மோசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு என்ற வீட்டுக்காரி கைதான் கப்பு அமைக்க புடிச்சனா அப்புறம் தான் தெரிஞ்சது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல நாய் வேலை அமைக்க புடிச்சது இருக்கேன் தனியை புடிச்ச நாய் தாங்காம அட தாங்காமத்தியக்காரா கடிச்ச நாய் என்னையே ஆச்சு விட்டுவனா பொறச்சு புடிச்சு சாவடி அடிச்சுட்டேன் நான் வரும்போது நிக்குது தப்பு திருச்சிது பால்காரு பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே அசூயோ அந்த நாய் நேரம் செத்து போயிருக்குமே ஏன் வைத்திய அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும் ஒண்ணுமில்ல அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துடும் கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க அசூயோ கல்லடி பட்டு சாவீங்க

ஒரு நாய் அடுப்பத்த வைக்க மாட்டேங்குது இனி ஒரு வீடு தான் பாக்கி இருக்கு அப்பா வெங்காயம் தக்காளி ஓடு கறி குழம்பு நம்ம சாப்பிடுங்க அம்மா தாயி கொஞ்சம் சோறு போடுங்கம்மா பொழுது விடுத்து பொழுது போற வரைக்கும் பிச்சைக்காரன் தோல பாச்சு போச்சு பின்ன கோடீஸ்வரன் உங்ககிட்ட வந்து தொல்லை கொடுக்க போறான் ஐயோ இவகிட்ட விதண்டா வந்து மெஸ்னா சோறு போட மாட்டாளே யக்கா யக்கா அந்த நாய்க்கு சோத்த கொஞ்சம் இங்க போடுங்க

செத்து போயிரு நல்லா பிச்சு மாமா அந்த ஓரத்துல கறி துண்டு கண்ணு தெரியுதுங்களா உங்களுக்கு தெரியாத கண்ணுங்களா என் கால் இருக்கிற சதையவே கரெக்டா கண்டுபிடிச்சு கடிச்சுடாச்சு ஜெய் மாமா ஒன்னு ஒண்ணு செய்ய முடியாத அளவு இருக்கிற பதினாலாம் நாள் முடிந்தா மாமா அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு

காடுவரை பதர் கடைசி வரை யாரோ ஏடாபாப்ல வெளியில சங்கிரி போட்டு கட்டி வச்சு கொப்பரம் பாத்தியா வழக்கமா இந்த நேரத்துல ஏதாவது சோரியா வெளியே போறதுண்டா நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் லோட் பண்றேன் கொப்பரா எங்கடா என்ன மரியாதை தேயுது மவன மரியாதை மட்டும் இல்ல நான் எங்கன்னு சொன்னா மண்டையும் தேஞ்சு போய்டும் அது மூஞ்சி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கா சும்மா தொலைச்சிட்டு இருக்கிறியா படுவான் மந்திரவாதி உயிர் கிளி கேட்டிருக்கிற மாதிரி என்ற உசுர அந்த நாய் கேட்டிருக்கிறான் இப்ப எல்லாம் பூரை பார்த்தா துரத்தணும் போல தோணுது கரண்ட் மரத்து பார்த்தா கார் தூக்கணும் போல தோணுது சொல்றான் மனித வெளியே போயிட்டு வந்தா நிம்மதி இருக்க முடியுதா அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன் மகனை உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள் திரும்ப நாயோட வரல அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான் போனாயே ஒப்ப நாயோட திரும்பி பானாயே அக்கா பாத்தீங்களா என் பார்த்தீங்களா பண்ண வில என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்சை முட்டிட்டு ஓடையாடுறத பார்த்தா அநேகமா வெறி முதல போயிருக்கும் போல இருக்க எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு இந்த மாதிரி வைத்தீர நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறி கீரி புடிக்கல கயிறு தயார் பண்ணீங்க அப்புறம் நல்லவேளை இவங்க ஆமா சண்டைக்கு வர வேண்டாம் சமபனமா போயிடுவான் உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன் வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின்னு உங்கள் மாமா மாயாவி மாதிரி ஆயிடுச்சிங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்தால் அப்புறம் செட்டு போயிருங்க மாமா மாமா அது மாமா மா உங்க மச்சான் பார்த்தாருண்ணா ஏய் கள்ளி சாராய்ச்சி களைக்கி அடிக்கணா என் மச்சான் எம் சமம் போய் முடிய போகுது ஆ ஆண்ண எருக்கு கொஞ்சமா குடிங்கண்ணே வயிறு வெடிச்சிட போகுது அண்ணே உங்க மச்சான்

ஆ இவரு மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறதுக்கு மரியாதை வரவேணாம் ஊருக்குள்ள சின்ன கவுண்டர் மாதிரி மான மரியாதை ஓடுறத என்ன நாய் மாதிரி ஓட விட்டு சேரா இந்த பறா உங்க அக்காவு பாக்கனும் ஆட்டுக்குட்டி பாக்கனும் நீங்க வந்த சோரி நாயை அனுப்பிடுவேன் இங்க இது கெட்ட புரிய வரமாட்டியா அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டான் இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்லை போனா இந்த ப்ராப்பர்ட்டி